எத்தனை வயதானாலும் தன் மனைவியை ஒரு வார்த்தை கேட்டு முடிவு செய்யும் கணவனும், தன் கணவர் எடுக்கும் முடிவு சரி என்று நம்பும் மனைவி இருக்கும் வரையிலும் அழகான காதல் புரிதல் என்றும் அழிவதில்லை. வாழத் தெரியாத சிலருடன் சேர்த்து வைத்து வாழத் தெரிந்தவர்களையும் தண்டித்து விடுகிறது இந்த வாழ்க்கை. கணவன் மட்டும் சரியாக அமையவில்லை என்றால் மனைவி என்பவள் எங்கிருந்தாலும் அனாதைதான். மனைவியின் சிரிப்பில் தெரியும் அவளுடைய கணவன் எவ்வளவு சந்தோஷமாக பார்த்து கொள்கிறான் என்று. ஒரு பெண்ணிற்கு நரக வாழ்க்கை எதுவென்று தெரியுமா? மனைவிக்கு பிடிக்கும் என்று தெரிந்தும் அதை செய்யாத கணவன், பிடிக்காது என்று தெரிந்தும் அதை செய்கின்ற கணவன். மனைவியிடம் பொய்வேஷம் போடும் கணவனுக்கு தெரியாதது அவன் தலையில் அவனே மண்ணை அள்ளி கொட்டிக் கொள்கிறான் என்று. ஒரு ஆண் தன் வாழ்நாளில் வெளிப்படுத்தாத உண்மை தன் மனைவி தன்னுடைய. எப்போது முடிவுகளை நாமே எடுக்க பழகுகிறோமோ அப்போதுதான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியமும் நமக்குள் பிறக்கும். பதற்றத்துடன் தேடும்போது கிடைக்காதது நிதானமாய் திரும்பி பார்க்கையில் கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான், நிதானமாகவே இருங்கள். உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களிடம் பழகு. அப்பொழுதுதான் உன்னால் எதையும் சாதிக்க முடியும். இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளை தான் கவனிக்கும். கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்கிறாய் என்ற அர்த்தம். கூட்டமே எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்ற அர்த்தம். உன் சொற்கள் எப்படி இருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் உனக்கான மதிப்பும் இருக்கும். உங்கள் மனம் அழகானதாக இருந்தால் நீங்கள் காணும் காட்சிகளும் அழகாக இருக்கும். நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் எதிர்மறையான விமர்சனங்களையும் கடந்தாக வேண்டும். அழகுக்காக மட்டும் ஒரு பெண்ணை மணப்பவன் அடித்திருக்கும் பெயிண்டிற்காக மட்டும் ஒரு வீட்டை வாங்குபவன் ஆவான். நிம்மதி வேண்டுமென்றால் சில நேரங்களில் குருடனாகவும் பல நேரங்களில் செவிடனாகவும் இருங்கள். உதவிகள் செய்து பார், வழிப்போக்கன் கூட உறவினராய் மாறுவான். உதவிகள் கேட்டுப்பார், இரத்த உறவுகள் கூட எட்டி நின்று வேடிக்கை பார்க்கும். இவ்வளவுதான் உலகம். உண்மை இல்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. நம்மை தவிர்க்க நினைப்பவர்களுக்கு விலகி வழிவிட்டு ஒதுங்கி செல்லுதல் கூட ஒருவித நாகரிகம்தான். புரிந்து கொள்ளாத நபருடன் வாக்குவாதம் செய்வது நாமே நம் தலையை சுவற்றில் இடித்துக் கொள்வதற்கு சமம். கோபத்தின் உச்சக்கட்டம் அடுத்தவர்களை காயப்படுத்துவது அல்ல, அமைதியாக இருப்பது. கழுவப்பட்ட பொருட்கள் வெள்ளையாகி விடுகிறது, அவற்றை கழுவிய தண்ணீர் கருத்து போகிறது. புறம் பேசுவோர் நிலையும் இப்படித்தான்.
தேவைக்காக பழகுபவரும் தேவை வரும்போது புகழ்பவரும் மிகவும் ஆபத்தானவர்கள். கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு துன்பம் வந்தாலும் யாரையும் ஆறுதலுக்கு தேடாதீர்கள். அதுவே ஒரு நாள் உங்கள் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறிவிடும். மதிக்காதவர்களிடம் பணிவை காட்டிவிடாதே, அதுவே உன் அடிமைத்தனத்தை காட்டும். மதிப்பவர்களிடம் கோபத்தை காட்டிவிடாதே, அதுவே உன் அதிகாரத்தை காட்டும். சில நேரங்களில் உங்களை தாழ்த்தி பேசுபவர்களை அப்படியே விட்டுவிடுங்கள். அவர்களால் செய்ய முடிந்த காரியம் அது ஒன்று மட்டும்தான். எல்லோரும் தான் பிறரிடம் ஏமாறக்கூடாது என்று நினைக்கிறார்களே தவிர தான் பிறரை ஏமாற்றக்கூடாது என்று நினைப்பதில்லை. உதாசீனம் செய்யப்படும் இடங்களில் நீ அல்ல, உன் நிழல் கூட நிற்கக்கூடாது. மற்றவர்களின் எல்லா தேவைகளையும் நிவர்த்தி செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்ற பெயர் கிடைக்குமானால் அந்த பெயர் ஒருபோதும் தேவையில்லை. நமக்கு முக்கியத்துவம் இல்லை என்ற பட்சத்தில் முடிந்தவரை முகம் காட்டாமல் இருப்பது நல்லது. கேட்டால் மட்டும் கொடுங்கள். அது பணமாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, இலவசமாக கொடுக்கப்படும் அனைத்துமே உதாசீனம் செய்யப்படும் ஒரு நாள். ஒரு சாமர்த்தியசாலி தான் வெல்ல வேண்டும் என மட்டுமே விரும்புவான். இன்னொருவரை முந்த வேண்டுமென விரும்ப மாட்டான். வெற்றி பெற மூன்று வழிகள். மற்றவர்களை விட அதிகமாக தெரிந்து கொள்ளுங்கள், மற்றவர்களை விட அதிகமாக பணியாற்றுங்கள், மற்றவர்களை விட குறைவாக எதிர்பாருங்கள். காரணமின்றி அன்பு வைப்பது முதலாவது தவறு. எல்லோரிடமும் உண்மையாக இருப்பது நாம் செய்யும் இரண்டாவது தவறு. மற்றவர்கள் நம்மை போல் இருப்பார்கள் என நினைப்பது மூன்றாவது தவறு. எதிரிகளும் மௌனமாகிவிடுவர் அடுத்த கேள்வியை கேட்காத அளவுக்கு நம் பதிலிருந்தால். விதைத்துச் சென்ற யாவும் அறுவடைக்கு வந்தே தீரும். அது விதையானாலும் சரி, வினையானாலும் சரி.